எல்லாருக்கும் வணக்கம் சிங்கப்பூர் சலூன் சக்ஸஸ் மீட்டில் அவங்க எல்லோரையும் சந்திக்க கிடைத்த இந்த அற்புதமான வாய்ப்புக்காக இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நன்றிகளை சொல்லிவிட்டு இந்த திரைப்படம் வந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து தான் கோகுல் நயனை கூப்பிட்டாங்க அண்ணே படத்தில் பெரிய கேரக்டராக அப்படின்னு சொல்லி கேட்டேன் இந்த படத்தில் பெரிய கேரக்டர் எல்லாமே முடிஞ்சு போச்சுனே ஒரே ஒரு நாள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் ஒரு நாளோ அரை நாளோ ஆனால் உங்கள் படத்தில் நான் கண்டிப்பாக இருக்கணும் அதுலேயும் குறிப்பாக தயாரிப்பாளர் யார் அப்படின்னு கேட்டு தெரியும்போது தான் அவர் வந்து இன்றைக்கி நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளை அள்ளி அள்ளி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான மனிதருக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய ஐயா ஐசரி கணேஷ் அவர்களுடைய தயாரிப்பில் தான் இந்த படம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஒரு நாள் அப்படின்னாலும் பரவாயில்ல பரவாயில்லை அதை சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து குற்றாலத்துக்கு கிளம்பி போய் அந்த படத்தை நடித்து கொடுத்துட்டு வந்தேன் இன்றைக்கி அந்த படத்தை வந்து நான் இங்கே பார்க்க முடியல சென்னையில் பார்க்க முடியல கள்ளக்குறிச்சியில் ஒரு தேட்டரில் பார்த்தேன் கள்ளக்குறிச்சி அப்படின்றது அது ஓரளவுக்கு கொஞ்சம் வில்லேஜ் மாதிரியான ஏரியா சிட்டி கிடையாது நான் அங்கேயே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக அந்த தேட்டர் வந்து நிரம்பி வெளியும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதுலேயும் அந்த அந்த படத்து படத்துலேயே வந்து ஒரு ஓவர் அப்ளாஸ் தான் அப்படியே கை இருந்தாங்க நம்ம வர்ற சீனாக யாராவது ரசிப்பாங்களான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லியிருக்கும்போது தேட்ரு கொண்டாடினாங்க உண்மையிலே இந்த சிறிய அரிய வாய்ப்பை தந்த அருமை சகோதரர் கோகுல் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி இன்னும் அவர் வந்து நிறைய வெற்றி பெற்று பெரிய உயரத்துக்கு போயிட்டார் இன்னும் பெரிய பெரிய வெற்றிகளை அவர் பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் அவர் வாழ்த்தா சொல்லிக்கிறேன் அடுத்தபடியாக ஹீரோ ஹீரோவுக்கு நம்ம ஏதாவது பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா யோசி யோசி பார்த்தா ஒன்றும் பெருசாக கிடைக்கல நான் அடுத்த மேடையில் உங்களுக்கு ஒரு பட்டம் தரேன் சரியா ஆமாம் ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருக்கார் அந்த ஸ்டைலில் அழகாக ரொம்ப அழகாக ட்ராவல் பண்ணி படத்தில் ஆரம்பித்த உடனே அப்படியே சரக்கு காட்டும் சரக்கு பாட்டிலோட அப்படி தலைகீழாக கிடந்தாரா என்ன படம் வித்தியாசமாக இருக்கும் இருக்க ஃபுல்லாக ஒரு மாதிரி சோகமாக தான் போகும்போல் இருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது சீனில் அங்கே அலப்புற ஸ்டார்ட் ஆகிடுச்சு அதுக்கு காரணம் வந்து அந்த முன்வரிசையில் ஒரு ரெண்டு தம்பி மாதிரி இருக்காங்க ரொம்ப அழகாக தன்னுடைய நடிப்பால் எல்லாரையும் ஈர்த்துருக்காங்க உங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்கலாம் இந்த படம் வந்து படம் வந்தாச்சு நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குது இன்றைக்கும் நிறைய மக்கள் விரும்பி பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிகிட்ருக்காங்க இந்த நேரத்தில் அடுத்த ஐயா வாங்க சின்னி ஜெயந்தன் இருக்காப்புல சின்னி ஜெயந்தன் எல்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் வந்தாலும் அப்படி வேறு லெவலில் பென்ட்டு போயிட்டீங்க அடுத்து அன்பு சகோதரி அகல்யா அவர்கள் அகல்யா வந்து எனக்கு முதல்ல சேலை கட்டி பார்த்தோன்னே அடையாளம் தெரில இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கேன் இது யாருன்னு அப்படின்னு ஏங்க இந்தாங்க போங்க இதாங்க நம்ம அகல்யா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரைட்டு அப்படின்னு அதே போல் நண்பர் ரோபோ சங்கர் அவர்கள் கிட்டத்தட்ட சத்யராஜ் எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான நன்றிகளை சொல்லிட்டு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னடா என்னாச்சும் ரொம்ப சீரியஸாக பேசுகிறார்கள் யாரும் கூடாது ஒரு திரைப்படம் உருவாவதற்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதேபோல் எல்லா படமே சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் கிடையாது அதை ரிவ்யூ அப்படின்ற ஒரு அரி அடிப்படையில் இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம பத்திரிகை நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் ஒரு சில பத்திரிகைகள் இல்லை நிறைய நிறைய ரிவியூவர்ஸ் வந்து ரொம்ப அருமையாக போட்டிருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள் ஒரு சிலர் வந்து கேமராவை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டாங்களா என்னென்னு தெரில அவங்க ஒரு சில ஒரு சிலர் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் தெரித்து பேசியிருக்கிறாங்க அது கொஞ்சம் வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது ஏன் அப்படின்னா ஒரு படம் வெற்றி அடைவதற்காக அதில் எத்தனை குடும்பங்கள் போராடி அந்த படம் திரைக்கு வருது அப்படின்றத உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அழகாக தெரியும் அதனால் உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் எழுதுங்க உங்களுடைய அந்த கருத்துக்களை சொல்லுங்கள் ரிவ்யூ வந்து அழகாக முடிச்சுட்டு அதில் கூட நிறைகளை பூரா சொல்லிவிட்டு குறைகளை கடைசியாக இதை இப்படி செஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அது எல்லா படத்தினுடைய இயக்குநர்களுக்கும் அதை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக வச்சிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி